செல்வி, கோயிலுக்கு வந்தியா?
உன்னை பார்க்கத்தான் வந்தேன்.
என்னையா? என்னம்மா விஷயம்?
நீ மாமனை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறியா? இந்த பாரு, நான் என் மாமனை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால ரெண்டுல ஒண்ணு நாமளே முடிவு பண்ணிக்கலாம் தான் நான் உன்னை பார்க்க வந்தேன். இப்படி உட்கார். காசு வச்சிருக்கியா? 1 ருபி, 1 ரூபா.
செல்வி வேண்டாம் செல்வி. செல்வி, எதுக்கு இந்த விளையாட்டெல்லாம்?
சாமி காசு சுண்டி போட்டே முடிவு பண்ணிக்கலாம்.
செல்வி, நான்
பூ விழுந்தா மாமா எனக்கு, தலை விழுந்தா மாமா உனக்கு. புரியுதா?
வேண்டாம் செல்வி.
சின்ன வயசுல இருந்தே நம்ம ரெண்டு பேரும் இப்படிதானே. உனக்கு பிடிச்ச சாமியை நீ வேண்டிக்க, எனக்கு தெரிஞ்ச சாமியை நான் வேண்டிக்கிறேன். Okay, ready? 1 2 3. பூ வேணும், பூ வேணும், பூ வேணும். ராமசாமி, அப்பசாமி, குப்புசாமி, தங்கசாமி, வெள்ளிசாமி, பொன்னுசாமியும் தண்ணி கொண்டு வரேனே. பொன்னுசாமி, பூ வேணும், பூ வேணும், பூ வேணும். துரைசாமி, குருசாமி, ஐயப்பசாமி. ஐயோ, வேற என்ன சாமி இருக்கு?
ஒரு ரூபா. இந்த ஒரு ரூபா காசை சுண்டி போட்டு முடிவு பண்ற அளவுக்கு இந்த மாமா உங்க ரெண்டு பேருக்கும் கேவலமா போயிட்டான். எந்திரிக்க எந்திரிக்க ரெண்டு பேரும்.
ஐயோ,
நான் மட்டும் சரியான நேரத்துல வரலன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? எப்படி பூ விழுந்தா உனக்கு, தலை விழுந்தா
தலை விழாது.
விழாதான். இத சுண்டி விட்டு முடிவு பண்ண வேண்டியவன் நான். ஆளாளுக்கு சுண்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த ராஜகுமார் என்ன இடிச்சுவாய் நினைச்சீங்களா?
ஐயோ, வீட்டுக்கு.
எங்க போறீங்க? வீட்டுக்கு. முடிய பாரு, நோண்டிடுவேன். அந்த உண்டியல் எடு. எடே, அது அங்க போய் மாட்டு. இது எங்க இருந்து எடுத்த?
உண்டியில இருந்து குலுக்கி எடுத்தேன்.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா சாமி காசு உண்டியல்ல இருந்து எடுத்து எனக்காக சுண்டுவே. இது மட்டும் தானே இருக்கு, வேற எதுவும் இல்லையே. இது உள்ள போடு. பாத்திரியம்மா, வீட்டுக்கு போ.
இப்ப வரும் அப்ப வரும்னு நம்மளாம் ரொம்ப காலமா எதிர்பார்த்துட்டு இருந்த காவா தண்ணி நம்ம ஊருக்கு வரப்போகுது. கலெக்டர் ஐயா தாசில்தார்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு.
இந்த கால்வாய் செல்வராஜ் ஐயா நிலத்துலதான் ஆரம்பிக்குது. அதுக்கான நிலத்தையும் செல்வராஜ் ஐயா தான் கொடுத்திருக்காரு. இதுக்கு மேல நம்ம சேனாபதி ராஜா 500 ஏக்கர் நிலத்தை இந்த கால்வாய்க்காக கொடுத்திருக்கார்.
ராசப்பு, தரிசா கிடக்கிற இந்த பூமி எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல காவா தண்ணி பாஞ்சு நஞ்சியா செழிக்க போகுது, கொளிக்க போகுது.
தினமும் உன்னோட பெரிய போராட்டமா போச்சு.
இந்தாம்மா, ஏய்
பேசுறதும் புரிய மாட்டேங்குது. நான் என்னடி பண்ணி தொலைவேன்?
இந்தாங்க. ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
கும்பிடுறேன் தம்பி.
ஏமா இப்படி குழந்தைய போட்டு அடிக்கிறீங்க?
இதுக்கு காதும் கேட்க மாட்டேங்குது, வாயும் பேச தெரியல. இத வச்சுக்கிட்டு நான் என்னய்யா பண்ணுவேன்?
இந்த பாருங்க, காது கேட்டா தான் குழந்தைக்கு பேச வரும். முதல்ல காது கேட்கறதுக்கான வழியை பாருங்க. நேரா டவுன் ஆஸ்பத்திரி போங்க, டாக்டர் ராஜா ரவி பாருங்க. நான் அனுப்பிச்சேன்னு சொல்லுங்க, அவர் எல்லாம் பாத்துக்குவாரு. இந்தாங்க, இதை வச்சுங்க.
வேணாங்க தம்பி, வேணாம்.
இந்தாங்க
ராசப்பு குடுக்கிறாருல, வாங்கிக்கங்கம்மா.
பாப்பா, அம்மா கிட்ட போ.